நமஸ்காரம். ஈஷா விவசாய இயக்கத்துலேருந்து சரவணன். இப்போ நாம் இருக்கிற பண்ணை பார்த்தீங்கன்னா ஈஷா பண்ணை நெடார், தஞ்சாவூர் மாவட்டம் நெடாரில் இருக்கிற ஈஷா பண்ணையில் நாம் இருக்கிறோம். இங்கே நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து முக்கோண நடவு முறையில் வாழை சாகுபடி எப்படி பண்ணுறது, நடவு எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நாம் இந்த வயல் பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் இதில் பூவன் பூவனும் பச்சை நாடானும் நாம் சாகுபடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் எப்படி அதை நடவு பண்ணுறது அப்படின்றத செய்முறையை நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வயல் இருக்குன்னா, ஒரு வயல் வரப்பு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு கயிறை ஃபஸ்ட்டு வந்து பர்மனண்ட்டான கயிறு. இந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இதை அடிச்சிடணும். அதுக்கு ஆப்போசிட் சைடில் இன்னொரு வரப்பில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கயிறை நாம் கட்டிடணும். இந்த கயிறு மட்டும் தான் நம்மளுக்கு வரிசைக்கு வரிசை தள்ளி தள்ளி நம்ம நட போகிறோம். இந்த கயிறு வந்து பெர்மனண்ட்டாக இருக்கும். இந்த இந்த கயிறுடைய இந்த இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் இருக்கணும். எல் ஷேப், அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்பிளாக சொன்னோம்னா நைன்டி டிகிரியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இது இந்த பக்கம் அந்த எல் வந்து விரியறதோ இல்லை வி மாதிரி சுருகிறதோ இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அளவு வந்து சரியாக வராது. அதனால நாம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நாம் நடவு பண்ண போகிறது என்ன ஸ்பேசிங்கில் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏழு அடி ஸ்பேசிங்கில் நம்ம பண்ண போகிறோம். கண்ணுக்கு கண்ணுக்கு ஒரு ஒரு கட்டைக்கும் இன்னொரு கட்டைக்கும் ஏழு அடி, ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் அஞ்சே கால் அடியில் நாம் இப்போ நாம் பண்ண போகிறோம். நாம அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 அளவு இருக்குன்னா நாம் கடைசியில் இந்த எட்ஜில் ஒரு குழியை மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு குழி நாம் இதை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து இந்த ஏழு அடி கண்ணுக்கு கண்ணுக்கு நம்ம ஏழு அடி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஏழு அடியை இந்த கயிறுலேருந்து அடுத்த இந்த கயிறு இங்கே இங்கே அடுத்த எட்ஜுக்கு இந்த எட்ஜை இங்கே வச்சுட்டோம். அடுத்த எட்ஜை இந்த கயிறு ஓரமாகவே இங்கே வைக்கிறோம். அடுத்து வர குழி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து தான் இப்படி ஸ்டார்ட் பண்ணணும். நாம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாம குழி எடுக்க ஆரம்பிக்கணும். இப்படி தான் நாம வந்து இப்படி பண்ணிட்டோம். அடுத்த குழியை பார்த்தீங்கன்னா அடுத்து இங்கே நாம எங்கே வச்சோமோ அங்கிருந்தே தான் நாம வைக்கணும். இப்போ அந்த குழியாட வச்சிருக்கிறோம், அதே குழியில அங்கிருந்து தான் நாம வந்து அளவு வைக்கணும். இந்த அளவை இங்கே எடுத்து நாம வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாதுன்னா அது வந்து அளவு ரொம்ப எக்ஸஸாக போயிடும். இதில் தான் நாம வந்து குழியை எடுக்க போகிறோம், குழி எடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கயிறு ஓரமே தான் நாம அடுத்த இதுவும் போட போகிறோம். நார்மலாக நாம ஒரு குழி அளவை எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி விட்டத்துலையும் ஒரு முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி ஆழத்துலையும் நாம குழி எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ரோ வந்து நாம வந்து மார்க் பண்ணிட்டு இருக்கிறோம்னா அதை அதை பாருங்கண்ணா நீங்களே. இப்போ இந்த ரோ வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த ரோல இருந்து இந்த ரோ இங்கே வச்சிருக்கிறோம். இங்கிருந்து நாம அஞ்சே கால் அடி அடுத்த ரோவுக்கு வச்சுக்கிறோம்னா, நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சே கால் அடி அடுத்த ரோவுக்கு நாம வச்சுக்கிறோம்னா, ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கயிறுலேருந்து இந்த இப்போ நாம ஒரு ஏழு அடி வச்சிருக்கோம்னா அதில் பாதி மூன்று அடினா அந்த மூன்று அடி கம்பை வச்சு அதுக்கப்புறம் தானே நாம் வந்து மார்க் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா. இப்போ பாருங்க, அந்த குழியை அந்த கயிறு ஓரமே மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்த ரோவை நாம் என்ன அளவு வைக்கிறோமோ, ஆறு அடி வச்சோம்னா மூணு அடி, ஏழு அடி வச்சோம்னா மூன்று அடி, எட்டு அடி ஸ்பேசிங் வச்சோம்னா நாலு அடியில் நாம் வந்து பாதியில் அடுத்த குழியை நாம் வந்து போடுறதுக்கு ஆரம்பிக்கிறோம்னா. இப்போ பாருங்க, அடுத்த குழி நாம் இப்போ போடுறோம். இதுதான் நம்மளுக்கு அடுத்த குழி. இப்போ நாம் ஏற்கனவே பார்த்துருக்குறோம், ஒரு கண்ணுக்கு கண்ணுக்கான இடைவெளி ஏழு அடி, ஒரு வரிசைக்கு வரிசைக்கான இடைவெளி அஞ்சே கால் அடி. ஏழு அடினா அஞ்சே கால் அடி, ஆறு அடினா நாலு அடி, எட்டு அடினா நாம வந்து ஆறு அடியில நாம ஸ்பேசிங் வைக்கிறோம்னா. இப்போ நாம இது முடிச்சிட்டோம். அடுத்த கண்ணுக்கான இடைவெளியில நாம திரும்பவும் ஏழு அடி வச்சு நாம இப்போ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். திரும்பவும் ஏழு அடி நாம வந்து எடுத்துட்டோம்னா, அண்ணாக்கு இப்போ கொஞ்சம் ஒரு சில சந்தேகங்கள் இருக்குன்னா,
முக்கோண நடைமுறைக்கும் சாதாரண நடைமுறைக்கும் என்ன வித்தியாசம், என்ன பெனிஃபிட்?
ஆனா நம்ம முக்கோண நடவு முறைக்கும் சாதாரண நடவு முறைக்கும் என்னன்னா, இப்போ ஆறு அடி ஸ்பேசிங் வச்சீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது கண்ணுலேருந்து ஆயிரத்தி நூறு கண்ணு சாதாரண நடவுல வரும்னா, அதே நம்ம முக்கோண நடவு முறையில போக சொல்ல ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கண்ணு ஷார்ப்பா நம்மளுக்கு ஒரு இரநூறு கண்ணு கூட வரும்னா.
ஒரு ஏக்கர்.
இப்போ ஏழு அடிக்கு பண்ண சொல்ல நம்மளுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் கண்ணு வரும்னா, நார்மலா இப்போ ஏழு அடி ஏழு அடி ஒரு கேப் விட்டீங்கன்னா. ஆனா இந்த மாதிரி நாம பண்ண சொல்ல, இந்த முக்கோண நடவு முறையில பண்ண சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா, அதுவே உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறு குழி வரைக்கும் வரும்னா. இன்னொன்னு இதுல இன்னொரு அட்வான்டேஜஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எந்த பக்கம் நீங்க கண்ணு பாத்தீங்கன்னாலும் ஏழு அடி உங்களுக்கு கேப் வந்துடும்னா. எப்படின்றது நாம பார்ப்போம்னா, இந்த ஏழு அடி கம்பு இருக்கு, நாம ஏற்கனவே மார்க் பண்ணிருக்கோம் பாருங்கன்னா, அந்த குழிக்கும் இந்த குழிக்கும் சென்டர் வச்சீங்கனாலும் ஏழு அடி வரும், இந்த குழிக்கும் இதுக்கும் நீங்க சென்டர் வச்சீங்கனாலும் ஏழு அடி வரும். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற குழிக்கும் இதுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு அடி வரும். எந்த பக்கம் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஏழு அடி கிடைக்க சொல்ல செடியோட வளர்ச்சியில எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா நம்மளுக்கு வந்து கூட அதிகமான கொஞ்சம் மகசூல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னா, ஆஹ் அதனால தானே நாம இந்த மாதிரி போடுறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம முக்கோண நடைமுறையில பண்ண சொல்ல இந்த ரோல பாத்தீங்கன்னா ஒரே லைனா இருக்கும், எந்த கிராஸ்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரே லைனா இருக்குன்னா அது இதுல கொஞ்சம் அட்வான்டேஜ் நம்ம அதில் பார்க்கலாம்னா. இதுல நாம இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்ப கண்ணு நடவு பண்ணிட்டு தட்டைப்பயிரை விதைச்சு நாம அப்படியே தண்ணி விட்டுரு போறோம்னா, ஆஹ் இப்ப அதனால என்னன்னா நம்ம வந்து களை மேம்பாடும் பண்ண போறோம். ப்ளஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங்கும் நாம அதுல இருந்து நடந்துற போதுன்னா, இவ்வளவுதானே நம்ம முக்கோண நடவு முறையில இது இவ்வளவுதானே நாம நுட்பம்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதானே நம்ம பண்ண போறோம்.